வணக்கம், நான் உங்கள் கவி. வாங்க இன்றைய கதை படிக்கலாம். தர்மராஜ் எழுந்து வெளியில் வந்தவர் சோஃபாவில் அமர்ந்தார். ரோஜா அவர் அருகில் வந்தவள், மாமா இப்போதான் எந்திரிச்சிங்களா? காஃபி எடுத்துட்டு வரவா என்றாள். சரிம்மா எடுத்துட்டு வா என்றார் தர்மராஜ். ரோஜா காஃபி போட்டு எடுத்துக்கொண்டு வந்து தர்மராஜிடம் கொடுத்துவிட்டு, மாமா உங்ககிட்ட ஒன்று கேட்கணும், தப்பா நினைச்சுக்கலனா கேட்கலாமா என்றாள் தயக்கத்துடன். என்ன ரோஜா, நீ இந்த வீட்டோட மருமக, அது மட்டும் இல்லை என்னோட தங்கச்சி பொண்ணு. என்கிட்ட பேசுறதுக்கு உனக்கு என்ன தயக்கம்? எதுவாக இருந்தாலும் ஓப்பனாக கேளுமா, உன் மாமா கிட்ட தானே கேட்குற என்றார் அவர். தெரியும் மாமா, நாங்கள் இன்னைக்கு ஊருக்கு கிளம்புறோம்ல, அதே மாதிரி கங்காக்காவும் யமுனாக்காவும் குடும்பத்தோட நாளைக்கு வெளியில் போகிறாங்க. அவங்களுக்கு கார் தேவைப்படுது. நம்ம வீட்டுக்கார் சும்மா தானே இருக்கு, அதான் அவங்களுக்கு கொடுத்து அனுப்பி வைக்கலாமேன்னு கேட்டேன். உங்ககிட்ட ஒரு வார்த்தை கேட்காம சொல்லக்கூடாதுல்ல, அதான் மாமா கிட்ட பேசிட்டு சொல்கிறேன்னு அக்கா கிட்ட சொல்லியிருக்கேன். அதனால தான் காத்துக்கிட்டு இருந்தேன் மாமா. என்ன மாமா காரை கொடுக்கலாமா என்றாள் ரோஜா. இந்த மாதிரியெல்லாம் நீ பேசுறது எனக்கு ரொம்ப கோபமாக இருக்குமா. என்ன கேள்வி இதெல்லாம், கொடுக்கலாமான்னு என்கிட்ட கேள்வி கேட்குற? இது உன் வீடுங்கிறத முதல்ல நீ உன் மனசில் பதிய வச்சுக்கோ. உன் வீட்டுக்கார உன் அக்காவுக்கு கொடுக்கறதுக்கு என்ன எதுக்குமா கேட்கணும்? நீ என்கிட்ட கேட்கணும்னு எந்த அவசியமுமே கிடையாதே. இந்த மாதிரி முடிவுகளை நீயே எடுமா, அதுக்கு உனக்கு எல்லா உரிமையும் நான் கொடுத்துருக்கேன். நீ இப்படி கேட்கறது தான் எனக்கு சங்கடமாக இருக்குது. அவங்க யாரு? என் தங்கச்சி பொண்ணுங்க தானே. இப்போ சொல்லுமா ரோஜா, அவங்களுக்கு புது கார் கூட வாங்கி கொடுக்குறேன், எனக்கு அது பிரச்சனையே கிடையாது. அவங்க அதை ஏற்றுப்பாங்களான்னு எனக்கு தெரியல என்றார் தர்மராஜ். ஐயோ மாமா, புது காரெல்லாம் ஒன்றும் வேணாம், இந்த காரை 2 நாளைக்கு கொடுத்தா மட்டும் போதும் என்றாள் ரோஜா. தாராளமாக எடுத்துட்டு போக சொல்லு, நம்ம டிரைவர் சங்கரையே எடுத்துட்டு போக சொல்லு என்றார் தர்மராஜ். ரொம்ப நன்றி மாமா, அக்காவுக்கு நான் தகவல் சொல்லிடவா என்றாள். பத்தியா மறுபடியும் என்கிட்டயே கேட்குற, அதெல்லாம் உன்னோட விருப்பமா, நீ சொல்லு என்றார் தர்மராஜ். சரி சரி, சாரி மாமா, நான் அக்காவுக்கு தகவல் சொல்லிடுறேன், ரொம்ப நன்றி மாமா என்றாள். தர்மராஜ் முறைப்பது போல் அவளை பார்த்தார். சரி சரி, முறைக்காதீங்க மாமா, பழக்க தோஷம் என்று சொல்லிவிட்டு சிரித்து கொண்டே உள்ளே சென்றவள் போனை எடுத்து கங்காவிற்கு போன் செய்தாள். அக்கா, மாமா கிட்ட பேசிட்டேன், டிரைவர் சங்கர்னு இங்கே ஒருத்தர் இருக்காரு, அவரே உங்களை வந்து பிக்கப் பண்ணிப்பாரு, நீங்க சந்தோஷமா போயிட்டு வாங்கக்கா. வீரா கிட்டேயும் ஒரு வார்த்தை சொல்லிடுங்கக்கா, அவர் ஃப்ரெண்டு கிட்ட எதுவும் கேட்க போறாரு. நம்ம வீட்டில் கார் இருக்கும்போது நம்ம ஏன் மற்றவங்க கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்கணும் என்றாள் ரோஜா. சரிடி, நீங்க பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க, மற்றதை நேரில் பேசுவோம் என்று கங்கா போனை வைத்து விட்டாள். ரோஜா போய் மனோஜை எழுப்பினாள். என்னங்க இவ்வளவு நேரம் தூங்கிட்டு இருக்கீங்க, நம்ம கிளம்ப வேண்டாமா, டைம் ஆகிட்டே இருக்கு என்றாள் அவள்.
என்னடி முன்னாடியே எழுப்பியிருக்கலாம்ல, இதோ இப்பவே ரெடியாகி வரேன் என்று சொல்லிவிட்டு மனோஜ் போய் ரெடியாகி வந்தான். இந்த பக்கம் சரவணனும் ராஜியும் கூட ரெடியாகி விட்டார்கள். அனைவரும் ஒன்று சேர்ந்துதான் கிளம்ப வேண்டும். ஆனால் இன்னும் ரோஜாவும் மனோஜும் வரவில்லையே என்று காத்து கொண்டிருந்தார்கள். அவர்களுக்கு என்ன ஆச்சுன்னு தெரியலையே. இந்த மனோஜ் இன்னும் ஆளையே காணோம், டைம் வேற ஆயிட்டே இருக்கு, இப்படித்தான் சொன்ன டைமுக்கு வரவே மாட்டான் என்று சரவணன் புலம்பிக் கொண்டிருந்தான். சரவணன், இருங்க, டிராஃபிக் எதுவும் இருக்க போகுது, வந்துடுவாங்க என்று ராஜி சொல்ல, ஃபோன் கூட பண்ண மாட்டேங்கிறான், நான் பண்ற ஃபோனையும் எடுக்க மாட்டேங்கிறான், என்ன ஆச்சுன்னே தெரியல என்றான் சரவணன். ரோஜா மனோஜ் இருவரும் கிளம்பி தர்மராஜிடம் ஆசீர்வாதம் வாங்கி கொண்டு, அப்பா நாங்க போயிட்டு வரோம் என்று அவரிடம் சொல்லிவிட்டு கிளம்பினார்கள். சரிப்பா, பார்த்து பத்திரமா போயிட்டு சந்தோஷமா வாங்கப்பா, கூடிய சீக்கிரம் உங்க வாழ்க்கையில எல்லா நல்லதும் நடக்கட்டும் என்றார் அவர். இருவரும் அங்கிருந்து கிளம்பி ராஜியின் வீட்டிற்கு சென்றார்கள். போகும் பொழுது, என்னங்க அக்கா ஃபோன் பண்ணியிருந்தாங்க, அவங்களும் நாளைக்கு எங்கேயோ டூர் போறாங்களாமா, கார் அரேஞ்ச் பண்ணி போகலான்னு ஏதோ வீராவோட ஃப்ரெண்டு கிட்ட கேட்கலான்னு சொன்னாங்க. நான் தான் மாமா கிட்ட பேசி நம்மளோட பெரிய காரை அனுப்பி வைக்க சொல்லியிருக்கேன், உங்களுக்கு இதில் எதுவும் பிரச்சனை இல்லையே என்றாள் ரோஜா. அப்பா என்ன சொன்னாரு ரோஜா என்றான் மனோஜ். மாமா இந்த முடிவெல்லாம் என்னைய கேட்காத, நீ என்ன நினைக்கிறியோ அதுபடி செய்யுமான்னு சொல்லிட்டாருங்க என்றாள் அவள். அதே தான் நானும் சொல்கிறேன், இந்த மாதிரி சின்ன விஷயமெல்லாம் என்கிட்ட கொண்டு வராத, இதெல்லாம் என்கிட்ட சொல்லணுமா என்றான் அவன். இல்லைங்க, உங்களுக்கும் தெரியப்படுத்தணும்ல என்றாள் ரோஜா. தெரியப்படுத்து, தப்பில்ல, பர்மிஷன் கேட்காத என்றான் மனோஜ். ரோஜா அவன் கைகளை அணைத்தபடி அவன் தோளில் சாய்ந்து கண்களை மூடினாள். நான் ரொம்ப அதிர்ஷ்டசாலிங்கத்தான் என்றாள் அவள். ஏண்டி பொண்டாட்டி என்றான் மனோஜ். உங்களை மாதிரி ஒரு கணவர் கிடைக்க என்றாள். ஒரு வழியாக ராஜி வீட்டை வந்தடைந்தனர். என்னடா ரெடியா, கிளம்பலாமா என்றான் மனோஜ். ஆமாடா, இப்ப கேளு, இவ்வளவு நேரம் காத்துட்ருக்கோம், என்னடா பண்ணீங்க இவ்வளவு நேரம், இங்க இருந்து வர்றதுக்கு இவ்வளவு நேரமா என்றான் சரவணன். டென்ஷன் ஆகாத மச்சான், கொஞ்சம் தூங்கிட்டேன், ரொம்ப டயர்டா இருந்துச்சு நேத்து சாப்பிட்டது என்றான் மனோஜ். அவன் எனக்கு கூட தான் அப்படி இருந்துச்சு, நான் எப்படி டக்குன்னு ரெடியாகி நிற்கிறேன் பத்தியா என்றான் சரவணன். நீ கிளம்புற இடம் அப்படி மச்சான், ஹனிமூன் போறவன் தூங்கிட்டா இருப்ப, எப்படா போலான்னு நைட்டெல்லாம் தூங்காம முழிச்சிட்டு இருந்திருப்பான் அந்த மாதிரி. நான் அப்படியா பொறுமையா கிளம்பி எழுந்து வரேன் என்றான் மனோஜ். யாரு நீதானே, உன்னையெல்லாம் எனக்கு தெரியும்டா என்றான் சரவணன் சிரித்து கொண்டே. அனைவரும் ஒரு வழியாக அங்கிருந்து கிளம்பினார்கள். வரும் வழியில் கிண்டலும் கேலியுமாக பேசிக்கொண்டு அவர்கள் தங்கும் ஹோட்டலுக்கு வந்து சேர்ந்தனர்.
ஹோட்டல் சூப்பரா இருக்கே, ரூமெல்லாம் செம்மையா இருக்குங்க என்றார்கள் இருவரும். பின்ன ஹனிமூனுக்காக வந்த விட இல்லையா, அப்படித்தான் இருக்கும் என்றான் சரவணன். சத்தமா சொல்லாதீங்க, எல்லாருக்கும் தெரிய போகுது, இப்போ நம்ம ஹனிமூனுக்கு தான் வந்திருக்கோம்னு என்று ராஜி சொல்ல, ஏண்டி இந்த வயசுல ஹனிமூன் வராம அப்புறம் என்ன பாத யாத்திரையா வருவோம் இங்க என்றான் சரவணன் நக்கலாக. இந்த பேச்சுக்கெல்லாம் ஒன்றும் குறையில்லை, உள்ள போகலாம், எனக்கு ரொம்ப டயர்டா இருக்கு என்றாள் ராஜி. சரிடா மச்சான், நீங்க உள்ள போய் ரெஸ்ட் எடுங்க, நாங்களும் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு அப்புறம் பார்க்கலாம் என்றான் மனோஜ். ஓகே மச்சி, அப்புறம் என்ன போய் ரெஸ்ட் எடுக்க வேண்டியது தானே, அதுக்கு தானே வந்திருக்கோம் என்று சிரித்து கொண்டே சொன்னான் சரவணன். ஒரு வழியாக இருவரும் அறைக்குள் சென்று விட்டனர். எப்படி இருக்கு ரூமெல்லாம், பிடிச்சிருக்கா? உனக்காக பார்த்து பார்த்து ரெடி பண்ணியிருக்கேன்டி என்றான் மனோஜ். ஏங்க எனக்கு ஒரு மாதிரி வெக்கமா இருக்கு, நம்ம வீட்டில் இருக்கிறது ஒரு மாதிரி, ஹோட்டலில் ரூம் போட்டு தங்குவதெல்லாம் எனக்கு ரொம்ப ரொம்ப புதுசாக இருக்குது. உங்களையே எனக்கு புதுசாக பார்க்குற மாதிரி தாங்க ஒரு மாதிரி ஃபீலிங்காக இருக்குது என்று முகத்தை மூடிக்கொண்டு சிரித்தாள். இருக்கு இருக்கும், புதுசாக இருக்குது ஃபீலிங்காக இருக்குன்னு என்னைய காய போட்டுறாத, நான் உன் புருஷன் தாண்டி என்றான் மனோஜ். ஆமாம் எனக்கு தெரியாது பாருங்க. ஆமாம் எனக்கு ஏதோ ஒரு ட்ரெஸ் எடுத்து வச்சிருக்கேன்னு சொன்னீங்கல்ல, அது என்னன்னு காட்டவே இல்லையே, கொடுக்கவும் இல்லை. என்ன ட்ரெஸ் அது? நானும் கேட்கணும்னு நினைச்சேன், அவசரமாக கிளம்பினதுல மறந்துட்டேன். எடுத்துட்டு வந்தீங்களா என்றாள் ரோஜா. பரவாயில்லையே, என் பொண்டாட்டி காரியத்துல கண்ணாதான் இருக்கா, வேற விஷயத்துல எப்படியோ இந்த விஷயத்துல எல்லாம் பயங்கர எக்ஸ்பர்ட்டா தான் இருக்க ரோஜா என்றார் மனோஜ். நீங்க தான் சொன்னீங்க, அதனால தான் கேட்டேன். நானா எடுத்துட்டு வர சொன்னேன்? அப்படி என்னதான் ட்ரெஸ் வாங்கியிருக்கீங்கன்னு பார்க்கணும்னு ஒரு ஆசை, அவ்வளவுதான். மற்றபடி நீங்க கொடுக்குற ட்ரெஸ்ஸு நல்லா இருந்தா மட்டும்தான் போடுவேன், இல்லைன்னா நான் போட மாட்டேன் என்றாள் ரோஜா. அது எப்படி போட மாட்டேன்னு நீ சொல்லுவ? நான் என்ன சொல்றேனோ அப்படித்தான் நீ நடந்துக்கணும் என்றான் மனோஜ். கூட்டிட்டு வந்துட்டீங்கல்ல, குச்சி எடுத்தா குரங்கு ஆடித்தானே ஆகணும். இப்போ நான் குரங்கு மாதிரி தானே, நீங்க சொல்றதெல்லாம் கேட்டுத்தான் ஆகணும் என்று சிரித்தாள் ரோஜா. என்னடி பொசுக்குன்னு குரங்குன்னு சொல்லிட்ட, என் மனைவி ஒரு தேவதை என்று சொன்னான் அவன். தெரியும் தெரியும், புருஷன் குரங்குக்கும் அதோட பொண்டாட்டி குரங்க பார்த்தா தேவதை மாதிரி தான் நினைக்கும் என்றாள் ரோஜா. இந்த பக்கம் சரவணன், என்ன ராஜி டயர்டா இருந்தா குளிக்க வேண்டியது தானே என்றான். ஆமாங்க குளிக்கணும் தான், இருங்க நான் போயிட்டு குளிச்சுட்டு வரேன் என்று பாத்ரூமுக்குள் சென்றாள் ராஜி. உள்ளே சென்றவள் துணிகளை எடுத்து செல்லவில்லை. குளித்துவிட்டு வெளியே வந்தவள் அரைகுறை ஆடையில் தான் வந்தாள். வெளியில் இருந்த சரவணன் அவளை ரசித்துக் கொண்டிருந்தான். தன் கைகளில் இருந்த துணிகளை கொண்டு அவளை உடம்பை மறைத்து கொண்டாள் அவள். என்னங்க அப்படி பாக்குறீங்க? புதுசா பாக்குற மாதிரி, மனைவியை பாக்குற மாதிரியா பாக்குறீங்க என்றாள் ராஜி. மனைவியை தான் பாக்குறேன், டெய்லியும் தான் பாக்குறேன். ஆனா எப்போ பார்த்தாலும் புதுசா பாக்குற மாதிரியே இருக்கியே குட்டிமா, சும்மா கிரங்கடிக்கிற என்னைய என்றான் சரவணன்.
ஆமாமா, அப்படியே நீங்கள் மயங்கி போயிட்டாலும் ஃபஸ்ட்டு என் ட்ரெஸ் எடுத்து கொடுங்க, நான் ட்ரெஸ் மாற்றிட்டு வரேன், ரோஜா எதுவும் வந்துட போறா என்றாள் ராஜி. யாரும் இங்கே வரமாட்டாங்க, இப்படி யார் தொல்லையும் இல்லாமல் இருக்கணும்னு தானே இங்கே வந்திருக்கோம். ரோஜா வரா மனோஜ் வருவான்னு எதையாவது ஒரு கதையை சொல்லிக்கிட்டு இருக்காத, அவங்க எல்லாம் இங்கே வரமாட்டாங்க, எது வேணும்னாலும் ஃபோனில் தான் காண்டாக்ட் பண்ணுவாங்க என்றான் சரவணன். அதுக்காக இப்போ என்ன பண்ணணுமா, எனக்கெல்லாம் ரொம்ப டயர்டாக இருக்கு என்றாள் ராஜி. ராஜி என்று அவள் அருகில் சென்றவன் அவள் ஈரத்தலையை கோதிவிட்டான். இங்கே பாரு எவ்வளோ ஈரமா இருக்குன்னு, காய வைக்க வேண்டாமா என்று முடிகளை எடுத்து முன்னே போட்டு பின் முதுகில் முத்தமிட்டான். என்னங்க என்ன பண்றீங்க, வந்ததும் உங்க வேலையை ஆரம்பிச்சிட்டீங்களா என்றாள் ராஜி. இங்கு வந்ததே இந்த வேலைக்காகத்தானே என்றான் அவன். சரி சரி, எனக்கு ஏதாவது ட்ரெஸ் எடுத்து கொடுங்க, எனக்கு ஒரு மாதிரி கூச்சமா இருக்கு, அதை விட ரொம்ப குளிரா இருக்கு என்றாள் அவள். அவன் ஒரு நைட் ட்ரெஸ் வாங்கிட்டு வந்து அவளிடம் கொடுத்தான். அந்த உடை கொஞ்சம் நாகரிகமாகவும் அதோட கொஞ்சம் கவர்ச்சியாகவும் இருந்தது அவளுக்கு. என்னங்க இந்த ட்ரெஸ் இப்படி இருக்கு, இதை போட்டுட்டு எப்படி வெளியே போறது என்றாள் அவள். உன்னை யாரடி இதை போட்டுக்கிட்டு வெளியில போக சொன்னது, இது நான் பார்க்கறதுக்காக மட்டும்தான், என் முன்னாடி மட்டும் நீ இதை போட்டா போதும் என்றான் சரவணன். திடீர்னு யாராவது வந்துட்டாங்கன்னா என்றாள் அவள். இப்போதானே சொன்னேன் யாரும் வரமாட்டாங்க, வந்தாலும் நீ உள்ளே இரு, நான் பார்த்துக்கிறேன், இந்த ட்ரெஸ்ல தான் நம்ம போற வரைக்கும் நீ இருக்க போற என்றான் சரவணன். இந்த ஒரே ட்ரெஸ்லையா என்றாள் அவள். யார் சொன்னது ஒண்ணுதான்னு, இங்கே எத்தனை நாள் இருக்கோமோ அத்தனை நாளைக்கு உண்டான ட்ரெஸ் தான் எடுத்து வந்திருக்கேன் என்றான் சரவணன். ஒரு முடிவோட தான் நீங்கள் கிளம்பி வந்திருக்கீங்க போல, ஆனால் நான் உங்களுக்கு ஒன்றும் வாங்கிட்டு வரலையே என்றாள் ராஜி. எனக்கு எதுவுமே வேண்டாம், எனக்கு ட்ரெஸ் எல்லாம் தேவைப்படாது குட்டிமா. சரி சரி போய் ட்ரெஸ் மாற்றிட்டு வா என்றான். நீங்கள் வெளியில போங்க, நான் மாற்றிட்டு வரேன் என்றாள் ராஜி. நான் ஏண்டி வெளியில போகணும், நான் இங்கே தான் இருப்பேன், என் கண்ணு முன்னாடியே மாத்து, நான் உன் புருஷன் தானே என்றான் சரவணன். ஆசைப்படலாம், ரொம்ப பேராசைப்படுறீங்க, உங்கள் முன்னாடியெல்லாம் என்னால் ட்ரெஸ் மாற்ற முடியாது, நீங்கள் வெளியில போங்க என்றாள் ராஜி. நானும் எங்கேயும் போக மாட்டேன், என்னையும் நீ அனுப்ப முடியாது, நான் இங்கேயே தான் இருப்பேன் என்றான் அழுத்தமாக சரவணன். அப்போ நான் போறேன் என்று மறுபடியும் பாத்ரூமுக்குள் சென்று உடைகளை மாற்றிக்கொண்டு வெளியே வந்தாள் அவள். அவளின் நடை அழகையும் இடை அழகையும் கண்டு சொக்கி போய் நின்றான் சரவணன். இத்தனை அழகா என் பொண்டாட்டி என்றான். ஏன் என் அழகை நீங்க ரசிச்சதே இல்லையா என்றாள் ராஜி. அழகை ரசிச்சிருக்கேன், மொத்தமாகவும் ரசிச்சிருக்கேன், ஆனா இப்படி ஒரு தடவை கூட நான் ரசிச்சதே இல்லடி.
இவ்வளவு அழகா இருக்கியே என்றான் அவன். போதும் போதும், ரசிச்சதெல்லாம் போதும், எனக்கே வெக்கமா இருக்கு. இந்த மாதிரி ட்ரெஸ் போட்டெல்லாம் எனக்கு பழக்கமே இல்லை சரவணன் என்றாள் அவள். பழகிக்கோடி, இனிமே பழகிக்கோ, எனக்கு இப்படி போடுறதுதான் பிடிக்கும் என்றான் சரவணன். இந்த பக்கம் அதே போல் ரோஜாவிற்கும் ஒரு உடையை எடுத்து வந்து கொடுத்தான் மனோஜ். அத்தான் இதெல்லாம் நான் போட மாட்டேன்னு சொல்றேல்ல என்று ரோஜா சொல்ல, ஏ பொண்டாட்டி, நான் என்ன உன்னை டெய்லியுமா போட சொன்னேன்? இல்லை எல்லாருக்கும் முன்னாடி போட சொல்றேனா? நான் பார்க்க தானடி போட சொல்றேன், உன் புருஷன் தானே, என் முன்னாடி போட்டா தப்பில்லை என்றான் அவன். அப்போ நீங்க கண்ணை மூடுங்க என்றாள் ரோஜா. மனோஜ் எழுந்து ரோஜாவின் கண்ணை மூடினான். அத்தான் ஏன் ஏன் கண்ணை மூடுறீங்க? உங்க கண்ணை மூடுங்க, நான் ட்ரெஸ் மாத்தணும் இல்ல என்றாள் அவள். ட்ரெஸ் மாத்தணுமா? நீ மாத்துடி, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் ஏன் கண்ணை மூடணும்? நீ என் மனைவி தானே, நான் பார்க்காத எதையும் புதுசாக பார்க்க போறேனா என்ன? நீங்க கண்ணை மூடலை, அப்புறம் நான் இந்த ட்ரெஸ் எல்லாம் போட மாட்டேன் என்றாள் ரோஜா. சரி சரி, நான் கண்ணை மூடிக்கிறேன், நீ மாத்து என்றான் அவன். உங்களை நம்ப முடியாது, நீங்க திரும்பி உட்காருங்க, அப்போதான் நான் மாத்துவேன் என்றாள் ரோஜா. மனோஜ் திரும்பி அமர்ந்தான். அவள் உடைகளை மாற்றினாள். அவளின் நிறத்திற்கு எடுப்பான அந்த ரெட் கலர் நைட் ட்ரெஸ் அவளுக்கு அழகாக இருந்தது. அத்தா, இப்போ என்னைய பாருங்க என்றாள். திரும்பி பார்த்தவன் அவள் அழகில் கிறங்கி போய் அமர்ந்திருந்தான். என் பொண்டாட்டி அழகின்னு தெரியும், பேரழகினும் தெரியும். இன்னைக்கு தேவதை மாதிரி என் முன்னாடி நிற்கிறா. இந்த மொத்த அழகையும் எனக்கு மட்டுமே படைச்ச அந்த பிரம்மனுக்கு இந்த நிமிஷத்துல நான் நன்றி சொல்றேன்டி என்றான் மனோஜ். ரோஜா, இப்போ உன்னை பார்க்க நீ எப்படி இருக்க தெரியுமா என்றான் அவன். எப்படி இருக்க? கோமாளி மாதிரி இருக்கேனா? இந்த ட்ரெஸ் எல்லாம் எவ்வளோ ஃபிட்டாக இருக்குது. நான் இந்த மாதிரி எல்லாம் ட்ரெஸ் போட்டதே இல்லைங்க. ஒரு மாதிரி அன்கம்ஃபர்டபுளாக இருக்குது. ரொம்ப குளிராக வேற இருக்குது. என்னால் இந்த குளிரை தாங்கவே முடியலை தான் என்றாள் ரோஜா. பொடி லூசு, எவ்வளோ அழகா இருக்க. உன்னுடைய அழகையே இந்த ட்ரெஸ்ஸு தான் எடுத்துக்காட்டுது. என்ன சொன்ன? குளிர் தாங்க முடியலையா? நான் இருக்கும்போது நீ இப்படி ஒரு வார்த்தையை சொல்லலாமா ரோஜா என்று அந்த குளிருக்கு இதமாக அவளை இறுக்கி அணைத்து இதழ்களை ருசி பார்க்க தொடங்கிவிட்டான். அரைகுறை ஆடையில் இருக்கும் தன் மனைவி மீது ஆதிக்கம் செலுத்த தொடங்கிவிட்டான். அவளின் பட்டுடல் மேனியில் இவனின் கட்டுடல் மேனியை பின்னிக் கொண்டான். அடர்ந்த புல்லாய் இருந்தவளை ஆடாய் மாறி இரவெல்லாம் மேய்வதற்கு அவன் தயாராகிவிட்டான். அவனின் கதகதப்பான அணைப்பில் இருந்து தன்னை அவளால் மீட்டுக்கொள்ள இயலவில்லை. அவனின் கைக்குள் கட்டுண்டு கனிய தொடங்கிவிட்டாள் ரோஜா. இப்படியே அந்த இரவு இன்பமாய் கழிந்தது ரோஜாவிற்கும் மனோஜிற்கும். இந்த பக்கம் ராஜியும் சரவணனும் காமம் கலந்த காதலை பற்றி கலந்துரையாடல் நடத்தி கொண்டிருந்தனர். குளிர் தாங்க முடியாமல் உட்கார்ந்திருந்த ராஜி போர்வையை எடுத்து போத்தி கொண்டாள். போர்வையை போர்த்தி கொண்ட ராஜி சரவணன் மீது பார்வையால் மோகத்தை வீசுகின்றாள்.
என்னடி அப்படி பார்க்கிற என்றான் சரவணன். ஒன்னும் இல்லையே, சும்மா தான் பார்க்குறேன் என்றாள் ராஜி. ராஜி, உன்னைய ஆடை கசங்காமல் பத்திரமா பார்த்துக்கிற நைட்டெல்லாம் என்றான் அவன். ஆடை கசங்காமையா, எப்படி முடியும் என்றாள் ராஜி. அடி மக்கு பொண்டாட்டி, ஆடையாக நான் இருக்கும்போது ஆடைகளுக்கு என்ன வேலை உமேனியில்? என்னையே ஆடையாக நினைச்சு அணைச்சுக்கொள் என்றான் அவன். நீங்க ரொம்ப மோசம் என்று வெட்கப்பட்டு தலை குனிந்தாள். அவள் வெட்கத்தில் சிவந்த மேனியை கண்டவுடன் அவனின் தேகமெல்லாம் சூடேறியது. கட்டுப்படுவானா அந்த காலை? அவளை முத்த மழையில் நனைய வைத்தான். அந்த குளிரிலும் அவள் மீது முத்து முத்தாக வேர்வைப்படுகிறது. பாரபட்சம் பார்க்காமல் அவளை முழுமையாக பருகிய பின் அவளுக்கு விடுதலை தருகிறான் அந்த இரவில். இப்படியே இரண்டு தம்பதிகளும் அந்த இரவை இன்பமாய் கழித்தனர். இந்த கதையை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லுங்க. பொறுத்திருந்து நாளை பார்ப்போம். நன்றி, வணக்கம். ரொம்ப கஷ்டப்பட்டு கதை எழுதுறேன். நிறைய நேரத்தை செலவு பண்ணி தான் உங்ககிட்ட இந்த கதையை கொண்டு வந்து சேர்க்கிறேன். ஆனால் இந்த கதைக்கு ஒரு முன்னேற்றமும் எனக்கு தெரியவே இல்லை. ஒருவேளை கதை இன்ட்ரெஸ்டிங்காக இல்லையா? இதில் எங்கே குறை இருக்குன்னு எனக்கு தெரியலை. என்ன குறை இருந்தாலும் சரி, கதை பிடிக்கலைனாலும் சரி, ப்ளீஸ் எல்லாரும் தாராளமாக என்கிட்ட சொல்லலாம். இந்த கதையை ஒரு முடிவுக்கு கொண்டு வந்துட்டு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி கதை எழுத நான் முயற்சி செஞ்சுக்கிட்டே இருப்பேன். ப்ளீஸ் எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ப்ளீஸ் எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் பொண்ணான கையால் அந்த லைக் பட்டனை மட்டும் தட்டிட்டு போயிடுங்க.